திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பார்க்குங்கள் திரும்பி பார்த்து விட்டும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் வீட்டிலே இருக்கும் ரசிகர்கள் வெளியூரிலே இருக்கும் ரசிகர்கள் வெளிநாட்டிலே இருக்கும் ரசிகர்கள் ஆதியூட்டிலே இருக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்ன பேசுறதுன்னு தான் தெரியல எல்லாரும் பேசிட்டாங்க இனி நான் என்னத்தை பேசுறது எல்லாம் ஒத்த ஓட்டு முத்தையா படத்தை பற்றி தான் பேசியிருக்காங்க நான் அவ்வளோ நேரம் பேச வேண்டியதுன்னு டைமும் ஆகிடுச்சு ஓரளவு நிம்மதியாக இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரவிராஜா அவர்கள் சிறந்த முறையிலே தயாரித்திருக்கிறார் ஒத்த ஓட்டு முத்தையா குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் பாருங்கள் அதற்கு இணை தயாரிப்பாளராக கோவை ராஜன் அவர்கள் உழைத்திருக்கிறார் அவருக்கும் ஒரு நன்றி அடுத்தபடியாக ஃபைவ் ஸ்டார் டிஸ்ட்ரிபியூட்டரன் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய மரமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக டைரக்டர் பி வாஸ் அவர்கள் உடைய படத்திலே சொன்னார் இருபத்தி நாலு படத்தில் நான் நடிச்சிருக்கேன் அத்தனை படமும் பயிற்சி அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பாக்யராஜ் என்னுடைய ரோம்மெண்ட் அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை மிகப்பெரிய டைரக்டர் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தயாரிப்பாளர் கே ராஜன் அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை அவரும் என்னுடைய நண்பர்தான் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக மியூசிக் டைரக்டர் சித்தார்த் பிபின் அவர்கள் நல்ல இசையமைப்பாளர்கள் நீங்களே சாங்கை பார்த்தீர்கள் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக டைரக்டர் சாய் ராஜகோபார் அவர்கள் சிறந்த காமெடி ரைட்டர் அவர் காமெடியாக இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறார் ஆரம்பம் முதல் இறுதி வரை சிரித்து கொண்டே இருக்கலாம் தவறாமல் படம் பாருங்கள் பிறகு வேறு யார் இருக்காங்களா பற்றி என்னோடு நடித்த நடிகர் நடிகைகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு மட்டும் இல்லாமல் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் போட்டோகிராஃபர்ஸ் டிவி மீடியாக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் ரசிகள் வராத ரசிகர்கள் வீட்டிலே இருக்கும் ரசிகர்கள் வெளியூரில் இருக்கும் ரசிகர்கள் வெளிநாட்டிலே இருக்கும் ரசிகர்கள் ஆலிவுட்டில் இருக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஒத்தோட்டு முத்தையா படத்தை பாருங்கள் இந்த ஒத்தோட்டு முத்தையாவை நன்றாக பாருங்கள் இந்த ஒத்தோட்டு முத்தாவை திரும்ப பாருங்கள் நான் திரும்பவும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பார்க்க திரும்பி பார்த்துவிட்டும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் மறந்து விடாதீர்கள் உங்கள் இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவை வெற்றி ஓட்டு முத்தையாக மாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை உங்களுடைய பொறுப்பும் இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் வெல்கம் தேங்க்யூ மருந்து கேமராமேன் காத்தவராஜன் அவர்கள் சிறந்த முறையில எல்லாருக்கும் வெளிச்சமா தெரியிற மாதிரி படம் எடுத்திருக்காரு அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் ஆர்டேட்டர் மகேஷ் அவர்களுக்கும் நன்றியை தெல்கிறேன் அப்புறம் எடிட்டர் ராஜா சேதுபதியே ராஜா சேதுபதி அவர்கள் நல்லாக எடிட் பண்ணியிருக்கிறார் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் யாராவது இண்டு இடுக்கு சந்து ஒன்று எங்காவது ரசிகர்கள் இருந்தால் அவர்களும் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் ரயிலே போகும் ரசிகர்கள் பஸ்ஸிலே போகும் ரசிகர்கள் ஃப்ளைட்டிலே பறக்கும் ரசிகர்கள் ஹெலிகாப்டரிலே பறக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வெல்கம் தேங்க்யூ